ரெண்டு நாள் இதை விட்டுட்டு
வணக்கம் என் தாயக உறவுகளே, நான் உங்கள் ஆர்கே ரெஜி. இன்று இலங்கை யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பகுதியில் அமைந்திருந்த கொட்டடி என்ற ஒரு நகர சந்தை, மீன் சந்தையை இன்று நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையிலே மீன் பிடி மீன் இன்று மீன் சந்தையில் வகை வகையான மீன்கள் வந்திருந்தன. மீனவர்கள் படும் அவல நிலைகளையும் இதால் அவர்கள் அனுபவிக்கும் நன்மைகளையும் நாங்கள் இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். எங்களுடைய இந்த கொட்டடி சந்தைக்கு எங்களுடைய மக்கள் எவ்வளவு ஆர்வமாக வந்து மீன்களை வாங்கி செல்கிறார்கள் என்பதையும் நீங்கள் இந்த காணொலியில் காணலாம். தயவு செய்து REGI VLOG YouTube சேனலுக்கு இதுதான் நீங்கள் முதல் தடவையாக இருந்தால் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி எங்களுக்கு ஆதரவு தாருங்கள். நீங்கள் கிளிக் பண்ணும் பட்சத்தில் தான் நாங்கள் போடும் ஒவ்வொரு காணொலிகளும் உங்களை வந்து சேரும். இப்போது கொட்டடி சந்தையில் இருக் சந்தையிலே என்னென்ன மீன் வகைகள் வந்து கொண்டிருக்கிறன, இந்த இடத்திலே அரிய வகைகளான மீன்கள் இந்த இடத்துல இருக்கு. இந்த இந்த வீடியோவிலே நாங்கள் காட்டுகிறோம். சிங்கிரால் இந்த இடத்துல காட்டுகிறோம். அதே மாதிரி விளமீன் இன்றைக்கு வந்து நிறைய விளமீன் பட்டிருக்கிறது. அதாவது பெரிய விளமீன். அதாவது இப்போ உங்களுக்கு தெரியும், அந்த கந்தஸ்தட்டி கௌரி விரதம் எல்லாம் முடிந்த நாள் என்று என்று கூறுகிறார்கள். அது சரியான தன்மை எனக்கு தெரியவில்லை. இன்றைக்குத்தான் போயிருக்கிறார்கள். இன்றைக்குத்தான் ஒரு கிலோ ஆயிரத்தி இருநூறு ரூபாக போகிறது பெரிய விளமீன். அதாவது கொட்டடி சந்தையிலே. நீங்கள் கொட்டடி சந்தையிலே எங்கேயாச்சும் யாராவது மீன் தேவைப்பட்டால் கொட்டடி சந்தைக்கு வந்து மிகவும் மலிவான முறையிலே மீன் வாங்கலாம் என்பது என்னுடைய அபிப்பிராயம். தயவு செய்து என்னுடைய காணொலியை பார்க்கிற பார்க்கிற என்னோட அன்பு நெஞ்சங்கள் அல்லது அன்பு உள்ளங்கள், என்னை விரும்புகிறவர்கள், என்னை வெறுக்கிறவர்கள் என்றாலும் இந்த காணொலியை பார்க்கிறவர்கள் முழுமையான ஆதரவை தருவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் இந்த காணொலியை பதிவிடுகிறேன். வாருங்கள், காணொலிக்குள் போகலாம்.
பாருங்க, இந்த மீனை சாப்பிட குட்டி மீன்கள் நிறைய படையெடுக்கும்.
ஒரு கட்டுமரத்தில் வந்து கம்பி கூடு, இது மீன் ஒட்டிகளுக்கு கணவாய் நண்டுகளுக்கு அது பயன்படுத்தப்படுறதாம் இருக்கு. இது வந்து கழுறு என்ன, இது கழுறு வந்து வெட்டி போட்டு வந்து கருவாட்டுக்கு காய காய போடுறதுக்காக வந்து என்னண்டு உப்பு உப்புல முதல்ல உப்பு போட்டு என்ன,
ஓ கலர் உப்புல இந்த இடத்து கழுவுங்க. உப்பு போட்டு வச்சுட்டு கிடையாது கழுவுங்க.
ஆ உப்பு எத்தனை நாள் போட்டு வைப்பீங்க உப்பில்? கிடங்குல கிடங்குலையே.
இல்லை இல்லை பெரல்
ஆ என்ன எத்தனை நாள் போடுவீங்க?
ரெண்டு நாள்.
ஆ ரெண்டு நாள் உப்பை போட்டுட்டு பிறகு வடையா உறைஞ்சி கழுவணுமா?
ஓ நீட்டாக கழுவுங்க.
Okay okay. ஆ
ஆனால் மேலே இப்போ கருவாடு காயப்படம் அதை எடுக்க நடக்கும். விலங்குதோ
ஓ அது வரைக்கும் தனியாக எடுக்கணும். இங்கே பாருங்க மீன், நான் அந்தளவுக்கு என்னுடைய கேமரா கெப்பாசிட்டி இல்லை. நிறைய மீன் இங்கே இதில் வந்து இப்போ மீன் கருவாடு கழுவுன மீனை கழுவுன கருவாடு போடுறதுக்கு. ஆனால் இங்கே பாருங்க மீனை பாருங்க, நிறைய மீன். ஆனால் அந்தளவுக்கு தெரியுமான்னு தெரியல, சூம் பண்ணி பார்க்கல வேண்டாம் பாருங்க. நிறைய மீன் வந்து நிற்கிது. அந்த வேண்டது மீன் எழுதல் இங்கே இங்கே வரும் இங்கே வரும். இது என்ன மீன் மாஜி?
மடவை.
அந்த அதில் வரது அந்த
ஓ மடவை மடவை புரியா.
சிறையா இந்த இப்போ தெரியுது. இந்த நிறைய என்ன பாவம் குட்டி மீன் என்ன. அப்போ ரெண்டு நாள் இதை விட்டுட்டு எத்தனை நாள் காயும் இது வெயிலில்? வெயிலை பொறுத்து.
மூன்றரை மூன்றா.
ஆ ஆ வேறு வேறு மீனும் கடை வர்ம கட்டாவும் வர்ம கட்டான இது என்ன விலையா கொடுக்குறீங்க நீங்கள்?
இது இது வர்மக்கட்டை. ஓ வர்மக்கட்டை. கருவாடோ கருவாடு ஆயிரத்தி எழுநூறு.
ஓ ஆயிரத்தி எழுநூறு உங்கள் இடத்துல கிலோ ஒன்றாலும் சரி ஹோல்சேல் இருந்தாலும் சரி.
ஓ ஓ கிலோவுக்கு தான்.
வெண்டை வெட்டை வலிக்கடையில் வேணும்
மட்டும் மீன் கடை கட்ட போகிறோம். இது கண்ணாடி பேர்.
தூக்கி வச்சிடுங்க கொடுக்க. இங்கே பாருங்க என்ன பாருங்க. ரைட் பாருங்க மக்களை, இந்த கருவாடு கருவாடு எப்படி உற்பத்தி ஆகுது என்றதான் உண்மையில எல்லாமே ஒரு உற்பத்தி தானே. இப்போ இப்போ சில பேர் சொல்லாமல் இது என்ன மீன்னா பட்டி போட்டால் கருவாடு அவ்வளோதானே. இல்லை, அது ஒரு உற்பத்தி. அதுக்கு நிறைய அதுக்கு பின்னால் நிறைய கஷ்டங்கள் இருக்குது. நிறைய என்ன சொல்கிறது பயங்கரமான கஷ்டங்கள் இருக்குது இல்லையா?
ஓ சரியா. உப்பு பேர் போகணும்.
ஓ நிறைய கஷ்டம் இருக்குது. இப்போ இவைக்கு வந்து இன்னொரு சுகம் என்னன்னு சொல்லி சொன்னால் கடல் பக்கத்தில் கடல் பக்கத்தில் இருந்தபடியாக இவைக்கு வந்து கொஞ்சம் சுகமான. மற்ற சில ஏனைய ஆக்களுக்கு சில பேருக்கு வேறு வேறு இடங்களுக்கு இங்கே வடமராட்சி கிழக்கு ஆக்களுக்கு எல்லாம் வந்து கொஞ்சம் கஷ்டமானது. என்றால் அவைக்கு வந்து கடல் கொஞ்சம் எட்டதாக வீட்டோடு செய்கிறபடியாக.
இது சுறா பிடிக்கிற ஹைமாஜி. இது என்ன கிளரோட வாரி?
வாங்க, யூடியூப்ல வருமா?
ம்.
என்ன பேர்ல இருக்கும் கூட?
REGI VLOG.
இது கூட விநாயகர்.
ஒவ்வொரு கிழமையும் வருதாப்பா. நீங்கள் புதுசாக கேட்குறீங்க.
அதானே வா, நான் பார்க்குறேன். இன்ஸ்டாகிராம்ல பாருங்க.
ஆ.
இன்ஸ்டாகிராம்ல போடுறீங்க.
ஏய், போன் அடிச்சா ஆன்சர் பண்ண இல்லையண்ணா. நீ பெரிய தொழிலதிபர், எங்களுக்கு தெரியும். ஏய் மச்சான், மட்டை வலிக்கிட்டியோ?
அல்ல, வழி வழி ஒரு லிங்க் ஒரு லிங்க் கொடுத்து வாட்ஸ்அப்புக்கா.
ஆ, விஜய்க்கு அனுப்புறேன். கொட்டடி சந்தையில், கொட்டடி துறைமுகம் அப்படியா? இந்த பிரச்சனைகளை நாங்களாம் வந்து நான் இந்த எல்லாம் வந்து வர ரெக்கார்டா வீடியோ அப்படி. இதுவும் வர்மா வர்மா கட்டா, வர்ண கட்டா என்ன? ஆஹா, வர்ண கட்டா.
எங்கடா போய் போய் வா.
எல்லாம் கலந்து போட கலந்து போட கலந்து போட எல்லாத்தையும்.
என்னடா நூறுரூவா தான் கிடக்கு.
எல்லாம் அப்படியே எல்லாம் அப்படியே மூஞ்ச அஞ்சு இல்லை அப்படியே.
அந்த விலைக்கெல்லாம் இல்லை. என்ன விலை? ஆயிரம் இல்லை, ஆயிரம் இல்லை. ஆயிரத்தி இருநூறு.
ஆகள் மூஞ்சேக்கள் மூஞ்சேக்கள் ஆயிரத்தி இருநூறா வியாபாரி இஞ்சால வாடா, இஞ்சால மீன் கிடக்கு. ஆயிரத்தி இருநூறா மூஞ்ச மீன் ஆயிரத்தி இருநூறா ஆயிரத்தி இருநூறு. பிடிப்பு கிடிப்பு ஒரு மயிரும் இல்லையா? ஆயிரத்தி இருநூறா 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 ஆயிரத்தி இருநூறா இருநூறா வியாபாரி இஞ்சால வாங்க. ஆயிரத்தி இருநூறா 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 இருநூறா.
கேட்கலையா? கேட்கலையா? நண்பன் இது என்ன சொல்ல மாட்டேன்.
தொள்ளாயிரம் போட்டுருவாங்க ஐயா. அது சின்ன துண்டு மண்ணு.
தூண்டல் தூண்டல்
அல்ல, தொள்ளாயிரம் மட்டும் இருக்கணே அண்ணே.
உங்கள்ட்ட ஆயிரத்தி ஐநூறுரூவா விளமீனுக்கு முடிக்கிறேன் அப்படியே.
அது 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 வேற, அது வேற பிரச்சனை.
அதுல பிடிக்கல, நான் எடுத்து போட்டேன். உருண்டை எனக்கு உருண்டை உருண்டை எனக்கு ஒரு
ஐயா போட வாங்க.
என்ன விலை?
ஐயா பெரிய மீனா ஆயிரத்தி அஞ்சூறு, சின்ன ஆயிரத்தி இருநூறு.
வருமடா வருமடா, பத்து கிலோ போடு. கொண்டு போய் நறு, கொண்டு போய் நறு. சரி, எனக்கு ரெண்டு மீன் அது.
நாற்பத்தாறு.
கூட கிடைக்கும்.
நாற்பத்தொண்டு.
வால நானூறு பாரு பாரு.
இங்க இந்த இந்த என்ன கேள் அஞ்சாயிரத்துல என்ன இங்க நான்
என்ன அண்ணா ஆயிரம் கேட்டிருக்கேன். ஆயிரம் ஆயிரமா ஆயிரம் ஆயிரம் கேட்டிருக்க.
வேற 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 ஆளு ஆளு
ஆயிரம் ஆயிரமா ஆயிரமா
ஆயிரம் ஆயிரம் ஆயிரமா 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 கேளுங்க ஐம்பது கேளுங்க ஆயிரமா அது ஆயிரத்தி இருநூறு ஆயிரமா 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 ஆயிரம் ஆயிரமா ஆயிரமா ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி இருநூறு ஆயிரம் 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 ஆயிரமா கேளுங்க ஆயிரத்தி ஐம்பது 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 கழிவு கையில தான் கேட்கிறேன்.
அப்பண்ணா அது இவனுக்கு தானே. தீபா தான்
அது ஆயிரம் கேட்டுக்க. அப்புறம் இது என்னது கேட்கிறேன்? அவனுக்கு ஆயிரத்தி ஐம்பது கழிவு ஐம்பது ரூபா கழிச்சு கேட்டவன் ஆயிரம்.
அப்பண்ணா கேட்பேன்.
அவன் கேட்டிருக்கான். அப்புறம் திருப்பி அப்ப கேட்கிறேன்.
அட அதான கூப்பிடுதான் ஐம்பது ரூபா கூட போகணும்.
நீ போடு அஞ்சால மீனா கேட்கள் மூஞ்சிய
நீ என்ன எடுத்துட்டு எப்படிடா ஏன் எடுக்க? தோழி அஞ்சூறு நட்டு கொடு, தோழியை நட்டு கொடு, தோழியை நட்டு கொடு.
தம்பி அப்படி ஆடி அப்படி சரிச்சு கொட்டி விட. அங்க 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 ரைட். அங்க அங்க மீன் பாருங்க.
எங்கே கொண்டே விற்கிறீங்க அது? ஆ ஓகே. நீங்கள் வாய்ஸாக கட் பண்ணுங்க. ஆ உங்களோட முகம் கட் பண்ணா சரி தானே?
ஓ மோங்க.
பாய்.
நானூறு நானூறு ஆமா கடைக்கு வெட்டி விடுவோம்.
அடி விடுறாங்க.
ஆயிரத்தி இருநூறு.
மூஞ்சாக்கள் ஆயிரத்தி இருநூறு. ஆயிரம் ரூபாய் போட்டு பத்து கிலோ. இல்ல இல்ல ஆயிரம் ரூபாய் இல்ல. ஏய்
பத்து கிலோ தான் ஆயிரம் ரூபாய் போட்டு.
உதயண்ணா
பத்து கிலோ தான் ஆயிரம் ரூபாய் போட்டு. போடுறதுதான் கோச்சிட்டு எங்க போன எதுவும் சும்மா வந்து நிற்கிறான். ஆயிரத்தி ஐம்பது நீ கேள், அவன் கத்துவான்.
ஆயிரத்தி ஐம்பதா ஐம்பதா சின்ன மீன் ஆயிரத்தி ஐம்பதா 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 அது என்ன கேள்வி அடிக்குது. ஆயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி ஐம்பதா ஐம்பதா ஐம்பதா. ஓ கொஞ்சம் ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி ஐம்பது. வேணும் வேணும். பெருசு ஆயிரத்தி முந்நூறுவா கொடுக்க போறியா? பத்து கிலோ பெருசு போடு ஆயிரத்தி முந்நூறுவா. ஆயிரம் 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 கழிவில்லை கழிவில்லை ஆயிரம் ஆயிரம் வேறு யாரும் இல்லையோ? நடுவில் விட போறேன். ஆயிரம்.